இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, paruthi pal powder மிக்ஸை வச்சு வீட்டிலே paruthi pal சிம்பிளாக செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு பவுல் பருத்தி கொட்டை எடுத்திருக்கேன். அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் லேசான ஈரப்பதமாக இருக்கும். நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஃப்ரை பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதனால் அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இனி கடையில் வாங்க வேண்டாம். இந்த பொடி இருந்துச்சுன்னா நம்ம நினச்ச நேரம் paruthi pal வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதை சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம், ஹையில் வைக்க வேண்டாம். நம்ம ஃபஸ்ட்டு போடும்போது எல்லாம் ஒன்றா சேர்ந்துருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா தனித்தனியாக உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஈரப்பதம்லாம் போய் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது இப்போ கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பருத்தி பாலில் சேர்க்குறதுக்காண்டி அரை கப் தேங்காய், துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம், ஈரப்பதம் இல்லாமல். ஏன்னா நம்ம ஸ்டோர் பண்ணுறனால ஈரப்பதமாக இருந்தால் தேங்காய் இருக்கும், கட்கி பருத்தி பாலில் தேங்காய் இருக்கும். ஸோ அந்த தேங்காவை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அரை கப் எடுத்திருக்கேன். தேங்காய் ஈரப்பதமாக இருந்தால் நம்ம ஸ்டோர் பண்ண முடியாது, கெட்டு போயிடும். அதனால் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதையும் சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம், அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு. உங்கள்கிட்ட ட்ரை கோகோனட் பவுடர் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே வாசத்துக்கு ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும் போது நைஸாக அரைபடாது. இதை சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சலிச்சு எடுத்துட்டேன். நல்லா நைஸாக பவுட்ரு கிடச்சிருக்குது. பருத்தி கொட்டையை நம்ம ஊற வச்சு ஆட்டி பால் எடுக்கும்போது அந்த சக்கையை தூக்கி போட்டுருவோம். அதே மாதிரி தான் நம்ம அரைச்சி எடுக்கும்போது அந்த சக்கையெல்லாம் தேவையில்ல தூக்கி போட்டுடலாம். இதை செடிகளுக்கும் போடலாம். இப்போ இந்தளவுக்கு எனக்கு நைஸாக பவுட்ரு கிடச்சிருக்குது. இதை மறுபடியும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூட தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா வெல்லமும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை ஒரு ஓட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் அந்தளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் ஒரு கப் மாவுக்கு அரை கப் வெல்லம் போட்டேன். உங்களுக்கு இனிப்பு கூட வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இனிப்பை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போது ஹெல்த்தியான paruthi pal powder ரெடி. இதை ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. சுவையான paruthi pal powder ரெடி. இப்போ தண்ணி நல்லா சூடாக இருக்குது. அதை ஒரு கிளாஸில் ஊற்றிக்குவோம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பருத்தி பால் மிக்ஸ்லேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது கூட கொஞ்சம் இப்போ ஃப்ரெஷ் தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம், துருவன தேங்காய். இப்போ சுவையான paruthi pal ரெடி.